அப்ப பாஸ்டர்னா உங்களுக்கு அவ்வளவு பரிதாபமா போச்சு பாருங்க. நாங்கெல்லாம் சோத்துக்கு வழி இல்லாம ரோட்ல தான் நின்றுட்டு இருக்கோம். ஆளுகளை பாரு, எங்க ஜெபத்தினாலதான் உங்களை ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார் தெரியுமா? அதுக்கு ஆமேன்னு சொல்லலைன்னா விபரீதங்களை சந்திக்க வேண்டியது வரும். எங்க கண்ணீர், எங்க முழங்கால், எங்க பிரதிஷ்டை, எங்க ஜெபம், எங்க உபவாசம், ஆளாளுக்கு வந்து சொல்றது, பாஸ்டர் எங்களுக்கா ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், நீங்க நாங்க தூங்குறோம் பாஸ்டர். இன்னும் சில ஆள் எங்களுக்கா ஸ்ட்ராங்கா பண்ணுங்க பாஸ்டர். நாங்க என்ன ஜெபத்தை பத்தி பிரசங்கம் பண்றோம்? எங்க ஜெப கிளவி பண்ற பிரசங்கம் வேற யாரும் பண்ண, ஸ்ட்ராங்கா பண்ணுங்க பாஸ்டர். அது ஒரு பாயிண்ட் நமக்கு சொல்றது, ஸ்ட்ராங். அப்புறம் பாஸ்டிங் போட்டு பண்ணுங்க பாஸ்டர். ஒவ்வொரு விசுவாசிக்கும் நாங்க ஒவ்வொரு நாள் பாஸ்டிங் போட்டா நாங்க என்னைக்கு தான் சோறு திங்கிறது? இல்ல கேட்க இல்ல, நாங்க என்னைக்கு தான் சோறு திங்கிறது? அந்த விசுவாசிக்கா இன்னைக்கு பாஸ்டிங், அடுத்த விசுவாசிக்கா செவ்வாய்க்கிழமை, அடுத்த விசுவாசிக்கா புதன்கிழமை, டெய்லி பாஸ்டிங் பாஸ்டிங். இப்ப பாஸ்டரே <laughs> மர்கையா உங்களுக்காக ஜெபிக்கிறதுக்காக எங்களுக்கு உசுர் வேணும்ல, கொஞ்சமாவது ஈர கொலையில தோத்துறான் ஒரு இறக்க இருக்கா பாரு. அப்ப எங்களை வச்சுதான். ஆமா, கர்த்தர் உங்களை ஆசீர்வச்சிருக்கிறாரு. பாஸ்டர்மார் ஒண்ணும் பரிதாபத்துல வாழல. ஆமேனா? நாங்க ஊழியத்துக்கு வரும்போது ஒருவேளை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் வந்தோம், உண்மை. ஒரு பாக்கெட்டு பால் வாங்குறதுக்கு மணிக்கணக்கா அழுதுருக்கோம், உண்மை. ராத்திரிக்கு சாப்பாடு வேணுமா, பகலெல்லாம் பாஸ்டிங்ல ஜெபிச்சிருக்கோம், உண்மை. ஆனா இன்னைக்கு எங்க ராஜா எங்களை சம்பூர்ணமா சம்பூர்ணமா ஆசீர்வச்சிருக்கிறாரு. ஆயிரங்களுக்கு எங்களை ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார். பல குடும்பங்களுக்கு மேன்மையா வச்சிருக்கிறார். இந்த உலகத்திலே உன்னதமான பணி அது சர்வ வல்லவருக்கு செய்கிற ஊழிய பணி. உங்க பிள்ளைங்க பாஸ்டரா வரணும்னா பெருமைப்படணும், ஊழியக்காரனா வரணும்னா பெருமைப்படணும். தோத்திரம் இருக்கீங்களா? இன்னும் ஒரு சைஸா பாக்குறியே. ஒண்ணு நீங்க வாங்க, இல்லட்டா உங்க பிள்ளைகளை கொடுங்க. ஒண்ணு இல்லையா ஆத்துமாக்களை ஆலயத்துக்கு அழைச்சிட்டு வாங்க. இதுல வேற பெருமை, நான் 10 வருடங்களாக வந்து கொண்டிருக்கின்றேன், நான் 20 வருடமா வந்து கொண்டிருக்கேன், நான் தான் சீனியர், நான் தான் சபைக்கு தூணு, அராமா கபூரா கலா தூணு, நான் தான் பாஸ்டருக்கு ரைட் ஹேண்டு. இப்படி சொல்லி சொல்லியே பாஸ்டர் கையை காணுப்ப, கையை வெட்டிடுறது. நான் இருக்கேன் பாஸ்டர். இன்னொரு ஆள் வரும், இடது கை நான் இருக்கிறேன், அதை வெட்டிருங்க. தோத்துறோம். என்ன பேச்சக்கான?
சரி, சந்தோஷம், இத்தனை வருஷமா வர்றீங்க, சந்தோஷம், எல்லாம்னு சொல்றீங்க, சந்தோஷம். எத்தனை ஆத்துமா ஆதாயம் பண்ணி இருக்கிறீங்க? <laughs> கேள்வி கேட்காதீங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. 20 வருஷமா, 25 வருஷமா, 30 வருஷமா சந்தோஷம் தான். பட் எத்தனை ஆத்துமாவை அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க? பெருமை. எத்தனை வருஷம் விசுவாசி, அத்தனை வருஷம் விசுவாசி, அப்படியா அப்படியா பெருமை. ஆண்டவருக்கு என்னால என்ன லாபம்? எங்க ஊர்ல தான் சொல்லுவான், கிராமத்துல மேய்க்கிறது எருமை, இதுல வேற பெருமை. அவன் சொல்லுவான் தோத்துறான் சர்வசாதாரணமா. அல்லேலூயாவா? பெருமைப்படுறதுக்கு தோத்துற என்ன இருக்கு? இருக்கீங்களா? என்ன முறைக்கிறீங்க? சோஸ்திரம். சீனியர்கள் வாழ்க, சூப்பர் சீனியர்கள் வாழ்க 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 வாழ்க. நீங்க சர்ச்சில் இருக்கிற வருஷத்துக்கு ஏற்ற பிரகாரம் ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணணும்ல. மாசத்துக்கு ஒண்ணு வேணாம், வாரத்துக்கு ஒண்ணு வேணவே வேணாம், வருஷத்துக்கு ஒண்ணாவது ஒரு ஆத்துமாவாவது சபைக்குள்ள கொண்டு வரலாம்ல. அல்லேலூயாவா? நான் எப்ப போனாலும் இந்த கணக்கை சொல்லுவேன். 100 பேர் இருக்கிற சபை, 100 பேர் வருஷத்துக்கு ஒரு ஆத்துமாவை ஆதாயம் பண்ணா சர்ச்சுக்கு கொண்டு வந்தா வருஷம் முடியும் போது எத்தனை பேர் இருப்பாங்க? 200 பேரு. 2 வருஷம் முடியும் போது 400 பேரு. 3 வருஷம் முடியும் போது 600 இல்ல 800. கணக்கு சரியா சொல்லணும், அல்ல சொல்லுங்க. ஒரு வருஷம் முடியும் போது 200, 2 வருஷம் முடியும் போது 400, 3 வருஷம் முடியும் போது 800, 4 வருஷம் முடியும் போது இன்னும் ஒரு வருஷம் சேர்த்துக்கிறோம், 5 வருஷம் முடியும் போது நாளைக்கு சொல்றீங்களா 3200. சொல்லுங்க 3000. Hello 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 hello. ஒரு ஆத்துமா ஒரு ஆத்துமாவை ஆதாயம் பண்ணா நிறைய இல்லைங்க. வருஷத்துக்கு ஒரு ஆத்துமாவை சர்ச்சுக்கு கொண்டு வந்தாலே 100 பேர் இருக்கிற சபை 5 வருஷம் ஆகும்போது 3200 பேர் இந்த சர்ச்சில் இருப்பாங்க. இது ஒரு சிம்பிள் மேத்தமெட்டிக்ஸ், ஸ்தோத்திரம், கால்குலேஷன். 3200 பேர் 5 வருஷத்துல சபைக்குள்ள வந்துருவாங்க. இப்ப நம்ம வச்சிருக்கிற சபைகள் எல்லாம் இடிக்கணும். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அப்படி இடிக்க வேணாம்னு தான் நாங்க ஆதாயம் பண்றது இல்லை, பாஸ்டருக்கு சங்கடத்தை கொடுக்க வேணாம்னு. பாஸ்டர்களுக்கெல்லாம் சங்கடம் கிடையாது. சபை என்ன இவங்களோடதா? சபை என்ன எங்களோடதா? சபை சர்வ வல்லவருடையது. அவர் தான் சொல்லிக்கிறாரு, இடிக்கவும் கட்டவும், கட்டவும் இடிக்கவும், அதான் உன் ஊழியம். அல்ல சொல்லுங்க அப்பா. சபையை அவர் இடிப்பாரு, சபையை அவர் கட்டுவாரு. நான் பில்டிங்க சொல்றேன், கையை உயர்த்தி ஆமேனா? ஆத்துமாக்களை அழைச்சிட்டு வர்ற உத்தரவாதம் நம்ம மேல.